என்னடா அது பூ விழுகுது?
பூ விழுந்தா நல்ல சகுனம் சாமி.
ஓ சென்டிமெண்டா? தாக்குங்கடா தாக்குங்க.
சாரி.
அட சாவிங்களா, என்னடா அது பழைய பூட்டு ரிப்பேர் மாதிரி இவ்வளவு சாவியை தொங்கிட்டு இருக்க?
கல்யாணத்துக்கு விருந்தாளிலாம் வராங்கல்ல,
ஏன் அவங்க எல்லாரும் காக்கா வலிப்பு வந்துட்டா இதை குடுக்கவா?
அவங்க தங்குறதுக்கு தனித்தனி ரூம் கொடுத்து ஓபன் பண்ணும்ல.
ஓபன் பண்ணி விடு.
உங்களுக்கு என்ன வேணும்?
இது என்ன லிஸ்ட்?
ஆர்டர் எடுக்க.
ஆர்டரா?
வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா ஆஃபா ஃபுல்லா மினியா?
ஓகே, ஆப்பும் புல்லு அவங்களுக்கு. இந்த மினி யாருக்கு?
மினி எனக்கு தான்.
டேய் சனி புடிச்சு நீ அலைய போற.
Excuse me moms.
ஏய் don't touch. எங்க வந்த?
மாம்ஸ், ரூம் ரெடி, சாவி ரெடி, நான் ரெடி. நீங்க ரெடியா?
பெரிய கோடீஸ்வரி ஃபங்க்ஷன் நடத்துறா. நீங்க ரெடி நாங்க ரெடி, நீங்க ரெடி நீங்க ரெடிங்கறா. உனக்கெல்லாம் வேற வேலை இல்லையா?
இருக்கு மாம்ஸ், ஒரே ஒரு வேலை இருக்கு. உன்கிட்ட தாலி கட்டுக்காமையே நான் குழந்தை பெத்துக்கணும்.
அது நடக்கவே நடக்காது. தாலி கட்டிக்காம புள்ள பெத்துக்கிறது அமெரிக்காவில ஸ்டைலா இருக்கலாம், அது இந்தியாவில ஸ்டைல் இல்ல, தெரிஞ்சுக்கோ.
உங்ககிட்ட நான் சேலஞ்ச் பண்றேன், தாலி கட்டிக்காமே நான் குழந்தை பெத்து காட்டுறேன்.
அப்படி தனியா பெத்துக்கிறதா பெத்துக்க. போடி போடி.
என்ன யார் அந்த மாடர்ன் கேர்ள்?
மாடர்ன் கேர்ள் தான்டா, அமெரிக்காவில இருந்தா இந்த வீட்டு வேலைக்கு வந்திருக்கா. அவ என்னன்னா என்ன கல்யாணம் பண்ணிக்காமலே புள்ள பெத்துக்கணும்னு ஆசைப்படுறா. அது என்கிட்ட நடக்குமா? எனக்கு கல்ச்சர் தான்டா முக்கியம்.
எனக்கு டெக்ஸ்சர் தான் முக்கியம்.
காவாலி ஒரே அப்பு ஹாஸ்பிட்டல் வந்து டெச்சர் வந்து ஒண்ணு தூக்கிட்டு போங்க.
யார் இங்க?
யார் எங்க வா சமாளிக்கிறான் பாரு. வாங்க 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 வா போங்க. வாங்க வாங்க வாங்க. யாரா கேப்ல போறவன்? கமாண்டா. என்ன மூக்கு கிளி மாதிரி இருக்கு? உன் ஊரு கிளி ஊரா?
அது எப்படி நான் கரெக்டா சொல்லிட்டீங்க?
எல்லாம் மூக்க வச்சு தாண்டா. கல்யாணத்துக்கு வந்திருக்கிய பத்திரிக்கை வச்சிருக்கடா.
அது இல்லாம வருவேன் அண்ணா.
எட்ரா நான்சென்ஸ். 20/6/1998, 4 8 ஓல்டு. ஏண்டா பிளாக்ல டிக்கெட் அடிக்கிற மாதிரி பிளாக்ல பத்திரிக்கை அடிக்கிறீங்களா?
ஆமாண்ணா, இதை வச்சுதான் 4 வருஷமா எல்லா கல்யாணத்தையும் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
நீ மட்டும் இல்லடா, ரொம்ப பேர் இதே மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. டேய் ஒரு கூண்டு இருந்தா புடிச்சவன் அடைங்கடா. டேய் யாரா நீ? நாளை கல்யாணத்துக்கு இன்னைக்கே பன்னீர் தெளிச்சிட்டு வர்ற. மாப்பிள்ளை வீடா பொண்ணு வீடா?
நான் மாமியார் வீடு.
மாமியார் வீடா? அது எங்கடா இருக்கு?
மதுரை சென்ட்ரல் ஜெயில இருக்கு.
அண்ணா நீங்க தெரிச்சுட்டே போங்கண்ணா, போங்க. திவ்யா, மச்சானுக்கு சொந்தக்கார உனக்கு யார் யார் நல்லா தெரியுமா?
என்னன்னு? ஏன்
கொம்பு முளைச்ச தலையோட ஒருத்தர் வர்றான், கிளிமூ கூட ஒருத்தர் வர்றான், அதான் கேட்டேன்.
இப்ப இங்க நின்னுட்டு பதில் சொல்ல முடியாது.
சரி உட்கார்ந்து பதில் சொல்லு.
ஐயோ அண்ணன், பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணணும்.
சரி போய் பண்ணு.
அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இப்ப வருவாங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. என்ன?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் மத்திய மந்திரிங்க, கொஞ்சம் மரியாதை குறைஞ்சாலும் எழுந்திரிச்சு ஓடிடுவானுங்க.
மலரு, வந்தவங்களுக்கு எல்லாம் டிஃபன் கொடுத்தாச்சா? எல்லாரும் நல்லபடியா கவனி.
சரிங்க.
நெல்லு என்னது?
சாப்பாடு சுதாவுக்கு.
யாருக்கு? நான் காலையில இருந்து லோலோன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், என்ன யாரும் கவனிக்க மாட்டீங்களா?
நீங்க போய் பந்தியில உட்காந்து சாப்பிடுங்க.
பந்தியில உட்கார இடம் இல்லாம தாமா இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன்.
அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்க, கொஞ்சம் மரியாதை நடந்துக்குங்க.
சரிங்க. வர்றவங்க போறவங்க எல்லாம் மாப்பிள்ளை கிட்ட மரியாதையா நடத்துங்க மரியாதையா நடத்துங்க. மாப்பிள்ளை என்ன ஆப்கானிஸ்தான்ல தான் வர்றான்.
Hi uncle, how are you?
Fine fine. என்னம்மா கல்யாணத்துக்கு சொந்தக்கார பொண்ணு நீயே லேட்டா வர்றியே? உனக்காக சுதா காத்துட்டு இருக்கா.
அப்படியா?
ஆ போ. யார் இந்த பாய்ஸ்?
இவங்க எல்லாம் பாய்ஸ் இல்ல அங்கிள், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கேர்ள்ஸ்.
ஓ கேர்ள்ஸ், ஹாய்.
ஓ, இதுக்கெல்லாம் இங்கதான் இருக்கா?
ஆ அதெல்லாம் அந்த பக்கம் தான் இருக்கு, நீ இங்க வா.
ஒண்ணும் காணோம்.
ஏய் என்ன அண்டாவுக்குள்ள தள்ளி விடுற?
இல்ல எனக்கு ஒரு சந்தேகம், இதெல்லாம் என்னது?
என்ன இதெல்லாம் சீர்வரிசைடா.
சீர்வரிசைன்னா என்ன?
டேய், ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுல போய் சந்தோஷமா வாழணும்னா அடுப்பு இருந்து அலமாரி வரைக்கும், அண்டாவில இருந்து குண்டா வரைக்கும், பெட்டில இருந்து பொட்டு வரைக்கும் கொடுக்கணும். அதுக்கு பேர் தான் சீர்வரிசை.
அதுதான் தப்பு. அண்டா கொடுத்தா அண்டா வருஷன்னு சொல்லுங்க, குண்டா கொடுத்தா குண்டா வருஷன்னு சொல்லுங்க, டிவி கொடுத்தா டிவி வருஷன்னு சொல்லுங்க, பீரோ கொடுத்தா பீரோ வருஷன்னு சொல்லுங்க. ஏன் சீர்வரிசைன்னு சொல்றீங்க?
டேய் அப்படித்தான்டா சொல்லணும், அது முறை.
ஐயா தப்புங்க சொல்லக்கூடாதுங்க.
இல்லடா கண்ணா, அப்படித்தான் சொல்லணும்.
அட சொல்லக்கூடாதுங்க.
டேய் அப்படித்தான்டா சொல்லணும்.
இல்ல பிரதர் தப்பு.
சரி, உன் சந்தேகத்தை நான் விளக்குறேன். நம்ம வீட்டுல எத்தனை அறை இருக்கு?
சமையலறை இருக்கு, படுக்கறை இருக்கு, பூஜை அறை இருக்கு, சாப்பாட்டு அறை இருக்கு.
எக்ஸ்ட்ரா இன்னொரு அறை இருக்கு தெரியுமா?
என்ன அறை? ஆமா
இதுக்கு பேர் தான் செவிட்டுல அறை. இப்ப என்ன இது?
சீர்வரிசைங்க.
மூடிட்டு முதல்ல சொல்லிருக்கலாம்ல.
சரியா?
அடுத்தவனை நோண்டி பாருங்க.
அண்ணா கிட்ட வாங்க, ஜேர் சொல்லணும்.
ஏன்? ஓ, இங்கிலீஷ்கார ஸ்டைல சே சொன்னா தான் நீ சாப்பிடுவியா?
ஆமா.
வரண்டா.
ஐயோ
காட்டு மிராண்டி, காட்டு மிராண்டி, கிளாஸ் தட்டி விட்டான். போடா, போய் ஆப்பாயில் எடுத்துட்டு வாடா. இதாப்பா வேலைக்காரன் எல்லாம் ஈக்குவலா வச்சு தண்ணி அடிக்க கூடாது.
டென்ஷன் ஆக மாட்டீங்க.
இந்தாங்க, ஆஃப் ஆயில்.
என்ன இது?
Off oil.
நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்?
Off oil.
டேய் பேச்ச மாத்தாதே. நான் கேட்டது ஆப் ஆயில்.
இல்ல ஆஃப் ஆயில் தான் கேட்டீங்க.
டேய் ஆப் ஆயில்னா என்னன்னு தெரியுமா உனக்கு?
என்ன?
ஒரு முட்டை எடுத்து அதை உடைச்சு அதை அரை வேக்காடா வேக வச்சு கொண்டு வரணும். அதுக்கு பேர் தான்டா ஆப் ஆயில்.
ஏன் இப்படி சொல்லலாமே?
எப்படி?
ஒரு முட்டையை எடுத்துக்க, அத பாதியிலே வேக வை, அரை வேக்கடை கொண்டா அப்படின்னு சொல்லலாம்ல.
ஐயோ அப்பா, ஆப் ஆயில்னா ஆப்பும் ஆயில் தான் கொண்டு வருவேன், முட்டை கொண்டு வர மாட்டேன்.
ஆமா, முடியாது.
டேய் ஓடி போடா. ஐயோ வேலைக்கார மண்டை உடைஞ்சு போச்சு. ஐயோ டேய் கண்ட்ரி புரூட்.
இருக்கு, கொண்டாந்துருக்கேன். இந்தாங்க, கன்றி புருட்டு நாட்டு வளப்பலாம்.
என்னது? நாட்டு வாழ பழம்.
ஐயோ,
ஐயோ வேலைக்கார பொண்டாட்டி மண்டை உடைஞ்சு போச்சு.
ஹலோ, வாங்க.
டேய் நான்சென்ஸ், அவசரமா போயிட்டு இருக்க, எதுக்குடா கூப்பிட்ட?
இல்லண்ணே, கொஞ்ச நாளா என்னை அறியாமலே என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்ச நாளா இல்ல தம்பி, நீ பிறந்ததுல இருந்தே உன்னை அறியாம தான் பண்ணிட்டு இருக்க.
நான் ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கேன்.
கண்டுபிடிக்கிறது இவர் பெரிய தாமஸ் ஆல்வா எடிசன். அப்படி என்னடா கண்டுபிடிச்ச?
பெட்ரோல் இல்லாம ஓடுற வண்டியை கண்டுபிடிச்சிருக்கேன்.
என்னது மாட்டு வண்டியா?
இல்லண்ணே, டயர் வச்ச வண்டி. அதுக்கு இந்த வண்டி.
இது பெட்ரோல் இல்லாம ஓடுற வண்டியா?
ஆமா.
எங்க கொஞ்சம் ஓட்டி காட்டு.
இப்ப பாத்தீங்களா, முன்னாடி போச்சா, அப்படியே பேக்ல வருதா, இப்படி போகுதா?
ஆ ஆ ஆ,
டேங்க் இல்ல, பெட்ரோல் இல்ல. ஓகே.
பெரிய கண்டுபிடிப்புடா. ஆனா நான் ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஓ, நீங்களும் விஞ்ஞானி ஆயிட்டீங்களா?
ஆடட்டாய், நீ விஞ்ஞானி ஆகும் போது நான் ஆகக்கூடாதா?
அப்படி என்ன பெருசா கண்டுபிடிச்சீங்க?
டேய், அடிச்சா வலிக்காதடா.
அடிச்சா வலிக்கும்ண்ணே.
அடிச்சா வலிக்காதடா.
அடிச்சா வலிக்கும்ண்ணே.
டேய், வலிக்காதடா.
வலிக்குங்க. ஐயோ வலிக்குதே.
எனக்கு வலிக்கலையே. பாடுவா பிச்சு போடுவோம் பிச்சு. கண்டுபிடிச்சேன் குண்டு பிடிச்சேன். போடா.
சரி, இந்த கலர் சோடாவெல்லாம் எங்க கொண்டு போய் வைக்கிறது?
டேய், கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைடா.
சரிங்க.
என்னண்ணே ரோட்ல கடை போட்டிருக்கீங்க, ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுங்க.
யோ, கடையா இது? எங்க முதலாளிக்கு செட்டப் பண்ணா பாரியா போயா. ஓ, வேகாத வெயிலா இருக்கே.
டேய், என்ன நீ கோவிச்சுக்கிற?
உங்க மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? வெயில் வேற அடிக்குது, வரோம் போறவங்க என்கிட்ட கூட்டிட்டு செய்ய கேக்குறாங்க.
டேய், என்ன கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் இங்க வச்சிருக்க?
நீங்க தானே பிரிட்ஜில் வைக்க சொன்னீங்க.
அம்மா, நான் வீட்டுக்கு கொடுக்கிற ஃப்ரிட்ஜ் எல்லாம் சொன்னேன்.
வீட்டுக்குள்ள எப்படி பிரிட்ஜ் இருக்கு? ரோட்ல தான் இருக்கு.
அட நான்சென்ஸ், நான் அந்த ஃப்ரிட்ஜை சொன்னா நீ இந்த ஃப்ரிட்ஜ்ல கொண்டு வந்து வச்சிருக்கியா?
ஆமா ஆமா
அப்ப நான் தப்பா சொல்லிட்டேனா? டேய், வீட்டுக்குள்ள போகணும்னு அலமாரி மாதிரி ஒரு பெட்டி இருக்குல்லடா, அது திறந்த உடனே ஜில்லுன்னு அடிக்குதுலடா, அதுக்கு பேர் தான்டா ஃப்ரிட்ஜ்.
ஆமா ஆமா. அதுக்கு பேர் பிரிட்ஜ் இல்ல, குளிர் சாதன பெட்டி, ஐஸ் பெட்டி அப்படின்னு சொல்லணும் ஐயா.
ஆ, ஓ, ஆ, என்னடா கொய்யா பெரிய தமிழ் பண்ணிட்டா நீ, அதுக்கு பேர் தான்டா ஃப்ரிட்ஜ்.
இல்ல, இதுதான் பிரிட்ஜ்.
சரி, அப்ப போட்டுக்கிறதுக்கு சட்டி வாங்கிட்டு வர சொன்னா சட்டியை கொண்டு வந்து கொடுப்பியா நீ?
சட்டி வாங்கினா சட்டியை தான் கொடுப்பாங்க.
அப்ப பேண்ட்டுக்குள்ள போடுறதுக்கு பேர் என்னடா?
அதுக்கு பேரு சட்டி இல்ல, ட்ரௌசரு, அன்றாயிரு, லங்கோடா, கோமடம், இப்படி எத்தனை பேர் இருக்கு.
ஆ, ஓஹோ, அப்ப ஜட்டி வாங்கிட்டு வர சொன்னா பிச்சை எடுக்கிற சட்டியை தான் கொண்டு வந்து கொடுப்பியா?
ஆமா.
என்னடா கோமா பாலத்துல வந்து கடை போட்டுருக்க நீ கடை.
ஐயோ, போச்சு போச்சு.
எதுக்கு எடுத்தாலும் நீ ஆப்போசிட்டா பேசிட்டு இருக்கிற. என்ன வாங்கிட்டு வானா வெண்ணெய் வாங்கிட்டு வர்ற, முட்டை வாங்கிட்டு வானா முந்திரி கொட்டை வாங்கிட்டு வர்ற, சட்னி கொண்டு வானா எவனா கிட்னியை புடிங்கிட்டு வர்ற. இனிமே உங்ககிட்ட வாய் திறந்து பேசுறது இல்ல, எல்லாத்துக்கும் படம் போட்டு காட்டுற. போடா, போய் ஏறா வண்டியில.
ஒழுங்கா வேலை சொல்றது இல்ல.
டேய், அதுலயும் தப்பா ஏறான்.
நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
சரி சரி
டிராக்டரை ஒர்க் ஷாப்ல விட்டுருங்க. டாக்டர் ஃபோன் பண்ணா நாளைக்கு வரேன்னு சொல்லுங்க.
சரி
அப்புறம் அந்த கான்ட்ராக்டர் வந்தாருன்னா 10 லோடு தேங்காயை கோயம்புத்தூர் அனுப்பிச்சிருங்க.
சரி.
டேய், என்ன சொறி சொரின்டா பின்னாடியே போற? அவனுக்கு நீ மச்சானா நான் மச்சானா?
நீங்க தான்
எங்க அவன் சொன்னது ஒரு முறை சொல்லு பாப்போம்.
கேளுங்க, கரெக்டா சொல்றேன்.
ஆ,
டாக்டரை ஒர்க் ஷாப்ல விட சொன்னாரு, டிராக்டருக்கு போன் பண்ணி நாளைக்கு வர சொன்னாரு, கண்டக்டரை 10 லோடு தேங்காய் எங்கேயோ போட சொன்னாரு.
உன் மண்டை மேல போட சொன்னாரு. நான்சென்ஸ். டாக்டருக்கும் டிராக்டருக்கும் வித்தியாசம் தெரியாத அன்எஜுகேட்டட் போல நீ வந்து என்ன கொஸ்டின் மேல கொஸ்டின் பண்றியாடா? ஐயோ, இவனுக்கு சென்டிமெண்ட்டுக்கு உலகம் தாங்காதுடா. கேட்ச் கேட்ச் ஆஃப் you. நீ எப்படிடா வந்த?
கார் டிக்கல வந்தேன், சமாதானம் பண்ணி வைக்க.
எதுக்குடா வந்த? ஆமா, இவர் பெரிய ஐநா சபை கோபி அண்ணா, இவங்களை சமாதானப்படுத்தி நோபல் பரிசு வாங்க போறாரு. போடா போடா போடா, புடிக்கிட்டாடா.
அட கொடுங்க.
மோர் ரொம்ப சூப்பரா இருக்குதுமா. அம்மா, உங்க வீட்டுக்காரர் வாக்கு நம்பி நான் கல்யாணம் ஏற்பாடு பண்றேன்.
ம்,
வரட்டுங்களா?
வாங்க.
வாங்க.
கையிருப்பு தான் குறையுது. சரி, நான் பாத்துக்கிறேன்.
என்னடா இந்த ஊருக்குள்ள ஆம்பளை பொம்பளை எல்லாம் வாக்கு கொடுத்தா மாற மாட்டேன், வாக்கு கொடுத்தா மாற மாட்டேங்கிறாங்க. அது என்ன பெரிய வாக்கு? அந்த வாக்கை நான் இன்னைக்கு பார்த்தாகணும்.
வாக்கு தானே, நான் காட்டுறேன்.
காட்டு,
கையை கொடுங்க, இப்படி தூங்க, காலை அப்படி வைங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க. இதான் வாக்கு.
ஓ, இதுதான் வாக்கா? ப்ளீஸ் your back. இதுதான் நம்ம
பிறந்தது அன்று, நல்ல பதிலும் கிடைத்தது இன்.
நான்சென்ஸ். டிஎஸ் பட்டணப்படி பேரன் நினைப்பா. என்னடா கரைஞ்சிட்டு இருக்க?
சும்மா இருங்க, எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன உலக்க எக்ஸசைஸா?
உரலே தூக்கலாம் நினைச்சேன்.
முடியாம உட்காந்துட்டியாக்கு. நெல்லு குத்துற பொம்பளை கேக்குறா, கொண்டு போய் குடுறா.
நான் பாடி பில்டர் ஆகிறது உங்களுக்கு பிடிக்காத. நீங்களே எக்ஸசைஸ் பண்ணுங்க, என்ன மாதிரி ஸ்லிம் ஆயிருவீங்க.
டென்ஷன் பண்ணாதீங்கடா, போங்கடா டேய். ஐயோ மச்சான், என்னையா அடிச்ச?
உங்களை யார் குடத்தை தூக்க சொல்றது?
நான் எங்கேயா குடத்தை தூக்குனேன்?
இனிமே கனமான பொருளை தூக்க கூடாது. நான் சொல்றதை கேளுங்க. முக்கியமா குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யக்கூடாது.
முக்கியமா நான் உனக்கு ஒண்ணு சொல்றேன், குனியாம நிமிராம எந்த வேலையும் செய்ய முடியாது.
குடத்தை கீழே இறக்கி வைங்க.
ஆனா என்கிட்ட எங்கப்பா கூட இருக்கு?
பேசாதீங்க. வேகமா நடக்க கூடாது, மாடிப்படி ஏறக்கூடாது. குடத்தை இறக்கி வைங்க சொல்றேன்ல. இனிமே மாங்காய் தான் திங்கணும், சாம்பல் தான் சாப்பிடணும்.
அட பாவிங்களா, இனி சோறு போட மாட்டீங்களா?
இத பாருங்க, இனிமே நான் சொல்றதை எல்லாரும் கேட்கணும்.
யோ, எல்லாரும் கேக்குறீங்க, பப்ளிக் மீட்டிங் நடக்குது. ஏ இறைவா, இன்னைக்கு என்னாச்சு இவனுக்கு?
Excuse me, காலை டிஃபனுக்கு சாம்பல், மத்தியான சாப்பாட்டுக்கு மாங்காய், நைட் என்ன திங்க போறீங்க?
Tell me. களவாணி ஒண்ணு ட்ரை பண்ணி திரும்ப ஓடி போயிரு. ஏமா, இன்னைக்கு உன் புருஷனுக்கு என்னாச்சு? வெறினே ஏதாவது கடிச்சு வச்சிருச்சா? இந்த புடுக்கு புடுங்குறான், குனிய கூடாதுங்கிறா, நிமிர கூடாதுங்கிறா, நடக்க கூடாதுங்கிறா, படிக்கட்டு ஏறக்கூடாதுங்கிறான்.
1 2 3 4.
பிக்காலி, நான் என்ன லாட்டரிக்கு துணி போட்டுட்டு இருக்கிறேன், 1 2 நெட்டிட்டு இருக்கேன், ஓரமா போய் உட்கார்றா. நீ ஏம்மா சிரிக்கிற?
நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக அவர் சொல்லிட்டு போல, நான் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக உங்க மூலமா சொல்லிட்டு போறாரு.
ஐயோ, என்ன அப்படி நடந்தது?
ஒரு பொண்ணு மசக்கையா இருக்கும்போது மாங்காய் திங்கணும், சாம்பல் சாப்பிடணும்.
ஓ, நீ மசக்கையா மசக்கையா சக்கையா? அச்சா அச்சா அச்சா, அம்மா டப்பா அப்பா டப்பா, அப்படி போடுற டப்பாங்குத்த. இதத்தான் மச்சான் இலைமரவு காய் மரவா சொல்லிட்டு போறாரா?
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
தெரியட்டும்.
இலைமரவு காய்மரவுன்னா என்ன?
டக்காட்டி தலைமையில வாங்கிட்டு உன்னை கடிச்சே கொண்டுடுவேன்.